நண்பர்களே, நாம் இன்று செல்ல இருப்பது கனகபுரா ரோடில் வைகுந்தா ஹில்ஸில் அமைந்திருக்கக்கூடிய ராஜாதி ராஜ கோவிந்த பெருமாளுடைய சன்னதிக்காகும். இது Iskcon Temple என்று அழைக்கப்படுகிறது. இஸ்கான் என்பதற்கு International Society for Krishna Consciousness என்பதாகும். அதாவது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் என்று தமிழில் கொள்ளலாம். இந்த Iskcon Temple Bangalore இல் ராஜாஜி நகரிலும், இரண்டாவதாக வைகுண்டா ஹில்ஸ் என அழைக்கப்படுகின்ற கனகபுரா ரோடிலும் இருக்கிறது. இது ஏறக்குறைய இருபத்தெட்டு ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இங்கு கிருஷ்ணலீலா தீம் பார்க் ஒன்றும் அமையப்போயிருக்கிறது. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மெட்ரோ ஸ்டேஷன் இங்கு அருகில் இருப்பதால் இங்கு வருவது மிகவும் எளிதாகும். இங்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியாவும் ஸ்கூட்டர் வைக்கின்ற இடமும் இருக்கிறது. கார் பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபாயும் ஸ்கூட்டருக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் செய்கிறார்கள். மிக அமைதியான இடம். ஆன்மீகத்தை விரும்புகின்ற அன்பர்களும் இயற்கையை நேசிக்கின்ற இயற்கை பிரியர்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் குடும்பத்தோடு வந்து ரசிப்பதற்கு ஏற்ற ஒரு இடம். பக்தி பரவசம் மிக்க ஒரு இடமாகவும் இது அமைந்திருக்கிறது. எங்கும் அமைதி, தூய்மை, ஒழுங்கு. திருப்பதி ஏழுமலையானை குறிக்கின்ற அந்த நிலையில் ஏழு நிலைகளாக இந்த அமைப்பு அமைந்திருக்கிறது. படியேறி மேலே செல்ல வேண்டும். வயதானவர்களுக்காக கார் பார்க்கிங் மேலே உள்ளது. கார் மேல் வரை செல்லும். அங்கிருந்து அவர்கள் லிஃப்ட் மூலம் மேலே செல்ல முடியும். பேஸ்மெண்டில் சுகாதாரமான ஒரு சமையல் கூடம் உள்ளது. இங்கிருந்துதான் பெங்களூரில் உள்ள ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு வாரத்தில் ஆறு நாட்களும் சுத்தமான சுகாதாரமான சத்துள்ள உணவு அளிக்கப்படுகிறது. இது இஸ்கானுடைய முக்கியமான கொள்கையாகும். அது மட்டுமல்லாமல் வருகின்ற பக்தர்களுக்கு அனைவருக்கும் மதிய உணவு இலவசமாக அளிக்கப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க செல்வது போல இங்கு ஏழு நிலைகளாக படியேறி செல்ல வேண்டும். ஆங்காங்கு இருக்கின்ற இருப்பிடங்களும் உள்ளன. இஸ்கான் அமைப்பு உருவாக முக்கிய காரணமாக இருந்தவர் ஸ்ரீல பிரபுபாதா என்பவராகும். அவருடைய நினைவாக அவருக்கு அர்ப்பணம் செய்வதும் பொருட்டாக இந்த வைகுந்த ஹில்ஸில் அவருடைய உருவ சிலை ஒன்றும் கிருஷ்ணா டெம்பிளில் வைக்கப்பட்டுள்ளது. ராதா கிருஷ்ணாவுக்கும் ஒரு கோவில் உள்ளது. இந்த கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் பதினான்கு அன்று முன் ஜனாதிபதி ஸ்ரீ ராம்நாத் கோவிந்தால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த கோவிலின் முக்கிய ஸ்லோகமான ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே என்று சொல்லிக்கொண்டு நாமும் ஒவ்வொரு படியாக ஏறி கோயிலின் மேலே செல்லலாம். செல்லும் வழியிலேயே மக்களுக்கு உபயோகப்படும் வண்ணம் வாஷ்ரூம் இருக்கிறது. அதை கடந்து நாம் மேலே ஏறி செல்ல வேண்டும்.
திராவிட சிற்பக்கலையின் அடிப்படையில் பெங்களூரில் முதல் முதல் அமைக்கப்பட்டுள்ள கற்கோவில் இதுதான். மேலே இருந்து பார்த்தால் பெங்களூர் நகரின் அழகு மிகவும் துல்லியமாக தெரிகிறது. அது பார்க்க பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இன்று முழுவதும் பார்த்து கொண்டே இருக்கலாம். முதல் நிலையை அடைந்தவுடன் அங்கு செக்யூரிட்டி ஸ்கேனிங் செய்யப்படுகிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக செய்யப்படுகிறது. அதை கடந்து சென்றால் செருப்பு வைக்கின்ற இடம் இருக்கிறது. இங்கு ஒரு ஜோடி செருப்புக்கு இருபது ரூபா வீதம் வசூலிக்கிறார்கள். அங்கு செருப்புகளை ஒப்படைத்துவிட்டு நாம் மேலே ஏறி செல்ல வேண்டும். மேலே சென்றால் முதல் முதலில் பார்ப்பது ராதாகிருஷ்ணா கோவில். அதற்கு முன்பாக ஒரு பெரிய பிரகாரம் இருக்கிறது. அந்த பிரகாரத்தின் வழியாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். மிக அழகான இடம், விசாலமான நீண்ட நடைபாதை. அதன் வழியாக செல்லும்போது ஆங்காங்கே தூண்களில் சிற்பங்கள் இருக்கின்றன. அந்த சிற்பங்கள் எல்லாம் இன்னும் முழுமை பெற்றுவிடவில்லை. இன்னும் அதற்கு வேலை இருக்கிறது. பெங்களூர் நகரின் அழகை ரசித்தபடியே அந்த வராந்தாவில் கூடி நடந்து செல்லலாம். இது சொல்லப்போனால் இது ஒரு பிரகார அமைப்பாகும். ஆனாலும் இங்கு திண்ணை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் மக்கள் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்காங்கு சித்திரங்கள் வைக்கப்பட்டுள்ளன, அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. கோவிலுக்குள் போட்டோகிராஃபி அலௌட் இல்லை. அதனால் வெளிப்புற காட்சிகளை மட்டும் படம் எடுக்க முடியும். உள்ளே ராதாகிருஷ்ணாவின் அருமையான சிலை இருக்கிறது. ராதாகிருஷ்ணாவின் கோவிலுக்கு அருகிலேயே இந்த இயக்கத்தின் தலைவரான ஸ்ரீல பிரபுபாதாவினுடைய சிலையும் அமைந்திருக்கிறது. அங்கு எங்கும் அமைதி, எப்பொழுதும் மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அங்கு பஜனையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் கோவில் நாலரைக்கு திறக்கப்படுகிறது. ஏழேகாலிலிருந்து மதியம் ஒன்னேகால் வரையில் தரிசன சமயமாகும். இடையில் மங்கள ஆரத்தி, துளசி பூஜை போன்றவை நடைபெறுகின்றது. மாலையில் ஐந்தேகாலில் இருந்து எட்டேகால் வரை தரிசன சமயமாகும். விழாக்காலங்களிலும் விடுமுறை நாட்களிலும் காலையில் ஏழேகாலுக்கு திறக்கப்படுகின்ற கோவில் இரவு எட்டேகால் வரை திறந்திருக்கும். அந்த வராந்தாவில் இருந்து கொண்டு மக்கள் எல்லோரும் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். நகரின் காட்சிகளையும் அவர்களுடைய செல்ஃபிகளையும் அங்கு எடுப்பதை நாம் காணலாம். பிரகாரம் முழுவதிலும் கிருஷ்ணாவினுடைய ஸ்லோகங்களும் மகாபாரதம், பகவத்கீதை, ராமாயணம் போன்றவற்றில் உள்ள காட்சிகளும் நிரம்ப இடம்பெற்றிருக்கின்றன. சித்திரங்களும் சிற்பங்களும் ஆங்காங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. எதிரில் தெரிவது ராதாகிருஷ்ண சன்னதி. இதற்கு மேல் போட்டோகிராஃப் அனுமதி இல்லை.
ராதா கிருஷ்ணரை தரிசித்து பிரசாதம் பெற்றுக்கொண்டு வெளியே வரும்போது இந்த கோயிலின் சரித்திரம் எழுதி வைக்கப்பட்டுள்ள பளிங்கு பெயர் பலகையை காணலாம். அங்கிருந்து வலதுபுறமாக ஏறி மேலே உள்ள கோவிந்தராஜர் சன்னதியை அடைய வேண்டும். அவ்வாறு ஏறி செல்லும்போது கோபுர தரிசனத்தை காணலாம். கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கதாக உள்ளது. கோபுரத்திற்கு இரண்டு பாகத்திலும் இரண்டு துவாரபாலகர்கள் நிற்கிறார்கள். துவாரபாலகருக்கு எதிராக ஆஞ்சநேயர் கூப்பிய கைகளுடன் இருக்கிறார். மக்கள் இந்த வராந்தாவை கடந்து உள்ளே நுழைகிறார்கள். கோபுரத்தின் தரிசனத்தை பாருங்கள். தமிழ்நாட்டின் பண்டைய கோவில் அமைப்பை போல அல்லாமல் சற்று மாடர்னாகவும் சேர்ந்து இந்த கோவில் கோபுரங்கள் அமைந்துள்ளது. நாலா பக்கங்களிலும் நான்கு கோபுரம் இருந்தாலும் நடுவில் ஒரு மண்டபம் போன்ற ஒரு அமைப்பு மேற்கூரை காணப்படுகிறது. இது கீழுள்ள கோபுர மண்டபத்தினுடைய மேற்கூரையாகும். பெங்களூரின் அருமையான காலநிலையும் அழகிய இடமும் சுற்றுப்புற சூழ்நிலையும் இந்த இடத்தை மிகவும் ரம்யமாக்குகிறது. படி வழியாக மேலே ஏறி வந்து துவாரபாலகரை கண்டு எதிரே உள்ள ஆஞ்சநேயரையும் தரிசித்து விட்டு கோயிலுக்குள் நுழைய வேண்டும். இதுதான் கோயில் கோபுரம். இதன் உள்ளில் மத்திய கோபுரம் உள்ளது. ராஜாதிராஜ கோவிந்தாவிற்கு திருமலை ஏழுமலையானை போலவே ஏழு கோபுரங்களும் ஏழு நிலைப்படிகளும் அமைத்திருக்கிறார்கள். அதன் வழியாக கடந்து நாம் உள்ளே செல்ல வேண்டும். துவாரபாலகரின் கற்றுளி சிலைகள் மிகவும் அருமையாக இருக்கிறது. அழகிய சிற்ப வேலைப்பாடு கொண்டதாக இருக்கிறது. நிலைக்கதவை கடந்தவுடன் உள்ளே சொர்ண கொடிமரமும் மேலே கலச கோபுரத்தையும் காணலாம். இது ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயரை மக்கள் இருந்து தொழுது கைகூப்பி நிற்கிறார்கள். சொர்ண கொடிமரம் பதினேழு மீட்டர் உயரம் கொண்டது. மேலே தங்க கலசத்தையும் நம்மால் காண முடியும். இது கோயிலின் இரண்டாவது பிரகாரம். இங்கு சொர்ண கொடிமரம் இருக்கிறது. தூண்களில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. இங்கிருந்து பார்த்தால் கோபுரத்தினுடைய சொர்ண கலசம் தெரியும். இங்கும் இரு துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். இந்த துவாரபாலகர்களை வழங்கிவிட்டு உள்ளில் செல்ல வேண்டும். இனி உள்ளில் போட்டோ அனுமதி இல்லை. இப்போது கோயிலை விட்டு வெளியே வந்து விட்டோம். கோவிலிலும் பெரிய வராந்தா போல் அமைப்பிருக்கிறது. ஆங்காங்கு கோயில் சிலைகளும் பொம்மைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றன.
வெளிப்பிரகாரத்தில் பத்மாவதி தாயாருக்கும் மகாலட்சுமிக்கும் கருடாழ்வார்க்கும் நரசிம்மருக்கும் சிறிய கோயில்கள் அமைந்துள்ளன. எல்லா கோயில்களிலும் தரிசனத்தை முடித்து கொண்டு வராந்தாவில் நடந்து வரும்போது அங்கு கோபுர கலச தரிசனத்தையும் செய்யலாம். பிறகு அந்த வராந்தாவில் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்யவும் இடம் உண்டு. ஆங்காங்கு வாலண்டியர்கள் இருந்து நம்மை வழிப்படுத்துகிறார்கள். நமக்கு தீர்த்த பிரசாதமும் புஷ்பமும் தருகிறார்கள். இவையெல்லாம் முடித்த பிறகு நாம் ஒரு வழியாக அடுத்த பகுதிக்கு சென்றால் அங்கு நமக்கு தேவையான புத்தகங்கள், கலைப்பொருட்கள் மற்றும் இனிப்பு சுற்றுண்டிகள், கார வகைகள் போன்றவை கிடைக்கின்றன. விருப்பப்பட்டவர்கள் புஸ்தகங்களையும் பிறகு மாலைகளையும் வாங்குகிறார்கள். ஸ்வீட்ஸும் காரமும் வாங்குபவர்களும் உண்டு. இவை அனைத்தையும் முடித்துக்கொண்டு வெளியே வந்தோமானால் அங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. வரிசையாக இருக்கின்ற வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான உணவை அவர்கள் வழங்குகிறார்கள். இங்கு கிடைத்த சாம்பார் சாதம் மிகவும் அருமையாக இருந்தது. இனி இங்கு ஒரு கிருஷ்ணலீலா தீம் பார்க் வர இருக்கிறது. அது ஆசியாவிலே இரண்டாவது பெரியதாகும்.